அன்பான மக்களே, நம்மளோட வீக்கா இந்த வாரமும் வந்து சூப்பராக வந்து என்டர்டெயின் பண்ண வர்றாங்க. போன வாரம் வந்து ஊ சொல்கிறியா ஊ சொல்கிறியாக்கு வந்திருந்தாங்க. இந்த வாரம் வந்து அண்டாக்கா கசத்துக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே வந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு பேருமே வந்திருக்காங்க. ராகினி, அஜய் இவங்க ரெண்டு பேர் அந்த மாதிரி வந்திருக்காங்க. சூப்பராக வந்து என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம ஜாலியாக இருக்குது. ப்ரொமோ பயங்கரமாக இருக்குங்க. போன வாரம் வந்து பயங்கரமாக பட்டையை கிளப்பி விட்டு போயிட்டாங்க. இந்த வாரமும் வந்து அசத்துவாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். மாக்காப்பாவோட வந்து ஊ சொல்கிறியா ஊ சொல்கிறியாவுக்கு வந்து பயங்கரமாக அசத்தி என்டர்டெயின்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சீரியல்லையும் பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட வீக்கெண்ட்லேயும் வந்து மக்களை வந்து விகா ஃபேன்ஸை வந்து என்டர்டெயின் பண்ணணும், ஜாலியாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் எல்லா ஷோஸ்லேயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. விஜய் காவேரி எது அவங்க பேராக வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணல, ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே மோதுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி வந்து கொண்டு போயிருக்காங்க. செம்ம ஃபன்னாக செம்ம ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேர்ள்ஸாக ஒரு பக்கம், பாய்ஸாக ஒரு பக்கம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறதுக்கு ஆர்வமாக நான் வெயிட் பண்ணுறேன். நல்லாயிருக்கும்னு சொல்லி தோணுது. ஏன்னா ப்ரொமோவே பயங்கரமாக இருக்குங்க. ப்ரொமோ பயங்கரமாக வந்து கலக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் மாகாபா வந்து இருக்கார் இல்லையா, எனக்கு மாகாப்பானா அவ்வளோ பிடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து மாகாப்பா வந்து பண்ணுவார். அதனால் வந்து அண்டாக்கா கசம் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை எந்த ஒரு ஸ்பெஷல் ஷோவுக்கு வந்தாலுமே வந்துட்டு வீக்கெண்டில் வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டு போயிடறாங்க. மற்ற சீரியல்லேருந்து வர்றவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பயங்கரமாக இவங்களை பற்றி பேசுகிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க இல்லையா மக்களை? சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்கள்.